சுகர், கல்யாணம், மாடு வியாபாரம், நிலம் எல்லாமே போகும், எல்லாமே போகும். யார் பார்த்தாலும் பொம்மை சண்டை போட்டியா? என்னம்மா ரெண்டாயிரம் ரெண்டு பேரும் ஒத்துமா இருக்குமா? ம் ம் ஓகேப்பா.
Good morning friends, Umapathi வெஸ்டீஜில் diamond director பொசிஷனில் இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான விவசாயியை இன்றைக்கி சந்திக்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் பக்கத்தில் வயலம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமம்.
வயலாம்படி
அந்த ஏரியாவில் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம வந்து இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு வருஷமாக நிறைய அக்ரி ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணிட்டுருக்கோம். குறிப்பாக நம்ம வந்து அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ தான் ரொம்ப அதிகமான மகசூல் செய்கிறது இங்கே இந்த ஏரியாவில். இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு விவசாயிகிட்ட பேச போகிறோம். அவர்கிட்ட கேள்வி கேட்கலாம். உங்கள் பேர் என்னங்க?
மோகன் சார்.
மோகன்.
ஆமாம்,
விவசாயம் எவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பண்ணிங்க சார் ஒரு ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக பண்ணிக்கிறோம் விவசாயம்.
ம்
சின்ன வயசுலேருந்தே பண்ணிக்கிறோம், சின்ன வயசுலேருந்தே பண்ணிக்கிறோம், சின்ன வயசுலேருந்தே பண்ணிக்கிறோம் நாங்கள்.
சின்ன வயசுலேருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
பூ தோட்டம் தான் எங்களுக்கு.
ஓகே, உங்களுக்கு பூத்தோட்டம் தான்?
ஆமாம், பூ தோட்டம் தான்.
பூத்தோட்டம் தான். இப்போ மல்லிகைப்பூ செடி எவ்வளோ நாளாக வச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் வச்சுக்கிறோம் இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷமா.
இருபத்தஞ்சி வருஷம் மல்லிகைப்பூ செடியா?
ம் இருபத்தஞ்சி வருஷமா வச்சுக்கிறோம்.
ஓகே. எப்படி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மல்லிகைப்பூ செடியில் ஓரளவுக்கு லாபம் பெருசாக இருந்தது?
ஆ தவிர இருக்கோம். லாபம் பெருசா சார் அப்போ இருந்தாலும் கம்மி தான்.
ம்
இந்த வாட்டி இப்போ ஐயா கொடுத்ததுனால நல்லா பூ தான், நல்லா இஞ்சி அடிச்சு நல்லா மருந்து கொடுத்தாரு.
ம் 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 சரி, ஓகே.
பூ தான் எங்களுக்கு பரவாயில்ல.
என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மட்டும் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன்.
ஆ
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவருக்கு முதல் முதல்ல அக்ரி ஹியூமிக் கிரானுல்ஸ் இது கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது இது உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இது கூட வந்து இந்த கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து அடியுரமாக போட்டீங்க, கரெக்டுங்களா?
ஆடி வாரம் போட்டோம். கரெக்டு கரெக்டு சார்.
இது இது வந்து முதல்ல அடியுரமாக போட்டீங்க.
ஆ ஆமாம் போட்டோம்.
இது போட்டதுக்கப்புறம் உங்களோட செடி வளர்ச்சி நல்லா இருந்தது.
சூப்பர். பூவா கியூவா எல்லாமே பரவாயில்ல சார்.
அதான் செடி இது வந்து முழுக்க வந்து செடி வளர்ச்சிக்கானது, செடி
ஆ ஆ ஆ சரி வளர்ச்சி பரவாயில்ல.
எனக்கு எனக்கு தெரியும்.
நல்லா வளர்ச்சி இருந்தது.
ம் பரவாயில்ல.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட் இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க.
ஆ ஆமாம்.
இந்த ரெண்டும் வந்து அக்ரி கோல்டு, அக்ரி ஹியூமிக்கு கூட இந்த எயிட்டி டூவும் கலந்து ஸ்ப்ரே பண்ணீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் பண்ணோம்.
செடி பண்ண வளர்ந்ததுக்கப்புறம் செடியும் பச்சை நல்லா திரும்பிச்சு, நல்லா வந்தது.
சரி ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆ எல்லாம் பரவாயில்ல.
கொடுத்தது இந்த மூணு ப்ராடக்டை கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதுதான் இப்போ நீங்கள் இந்த கோல்டு, இந்த நானோடெக்கு ப்ளஸ் வந்து இந்த மாசு, கரெக்டுங்களா?
ஆமாம்
இந்த மாசு இது எல்லாமே வந்து இப்போ ரெகுலராக வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுறீங்க இதை?
ஓ ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட அடிச்சு சார்.
ம்
ஆ பண்ணுறோம்.
பண்ணுறீங்க ரெகுலராக வந்து வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு வாரத்துக்கு அடிக்கிறீங்க.
ஆ ஒரு வாரத்தை வாரத்துக்கு அடிப்போம் சார் நாங்கள். ஆமாம் அடிப்போம்.
ரைட். இதுக்கு முன்னாடி, அதாவது நான் எங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த விளைச்சலுக்கும் எங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இருந்த விளைச்சலுக்கும் என்ன வித்தியாசம் கண்டுபிடிக்கிறீங்க?
இப்போ தான் சார் பூ பூவோ எல்லாத்தையுமே செடியுமே வீரமாக்குது.
ஆ ஆ
இதில் தான் ஒரு ஐம்பதாயிரம் இந்த ஒரு வாரத்தில் ஐம்பதாயிரம் ஆச்சு சார். நாங்கள் ஒரே வாரத்தில் ஐம்பதாயிரம் ஆச்சு சார்.
ஒரே வாரத்தில் ஐம்பதனாயிரம்.
முன்ன கையை வைக்கல சார்.
ஆ தோட்டமே பூவே கிடையாது.
தோட்டத்திலே தோட்டத்தில் கையை பூவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ம் லாபமாக கிடைச்சது.
ஐயா வந்தார், எங்களுக்கு மருந்து கொடுத்தாரு, இன்ச்சு அடிச்சாரு. அதனால ஐம்பதாயிரம் எங்களுக்கு நல்லா நண்ப லாபம் கிடச்சிச்சு.
அதாவது உங்களுக்கு தேவையான மருந்து செலவழிச்சது போக, பூ பறிக்கிற ஆள் செலவு கழிச்சது போக லாபமா மட்டும் ஐம்பதனாயிரம் ஒரே வாரத்துல.
ஆ மருந்து கொடுத்ததுல ஆள் ஆ எல்லாம் போவேன். ஏதோ எங்களுக்கு கை கட்சி. ஆமாம் ஆமாம் ஒரே வாரத்தில் இந்த இன்ச்சு இன்ச் ஒரு ஒரு முப்பது சென்ட் சார்.
இது எவ்வளோ? இது இது வந்து எவ்வளோ சென்ட் இது உங்களுக்கு நிலம்?
முப்பது சென்ட்டு.
முப்பது சென்ட் நிலத்துலயே ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு வாரத்துல.
ஆமாம் ஒரு வாரத்தில் மாதத்தில் ஆ கிடைக்கும் சார், கிடைக்கும் சார், கடை.
அப்போ ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல உங்களுக்கு வருமானம் இருக்கு. கரெக்டுங்களா?
ஆமாம் கடை கிடைக்கும் சார். ரைட்.
Right, okay. இதுக்காக நீங்க செலவழிக்கக்கூடிய பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பணம் தான்.
ஆமாம்
எனக்கு என்னோட கணக்குல ஒரு மாசத்துக்கு அதிகபட்சம் நீங்க செலவழிச்சீங்கன்னாக்கா ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ரூபாய் வந்து பொருள் தான் நீங்க பயன்படுத்துவீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு ஆறாயிரம் ரூபாய் செலவழிக்கிறீங்க, கூலி கொடுக்குறீங்க, பூ பறிக்கிற கூலி கொடுத்தீங்க, சாப்பாடு எல்லாம் செஞ்சது போக ஐம்பதாயிரம் லாபம்ன்றது ரொம்ப பெருசு.
கொடுக்குறோம், சாப்பாடு போடுறோம், எல்லாமே செய்கிறோம் சார். ஆமாம் போக ஐம்பதாயிரம். ஆ பரவாயில்ல.
ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம்.
ஆ சந்தோஷம்.
இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த பொருள் யூஸ் பண்ணதுனால?
சூப்பர் சார். எங்களுக்கு ஏதோ ஏதோ மிஸ்டேக் இல்லை.
சரி. ஆ ம் ம் சந்தோஷமா இருக்கு.
அவர் கொடுத்தனால எங்களுக்கும் அவர் முதலாளிக்கும் அவருக்கும் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் சார். சந்தோஷமா சார், பரவாயில்ல.
ரைட். இப்போ நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான்.
இது ஆ சொல்லு சார்.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். அதாவது ஒரு விவசாயத்துல ஒரு விவசாயி வந்து லாபம் பார்க்கறதுன்றது இன்னைக்கு வந்து முடியாத காரியமா இருக்கு. நிறைய விவசாயிகள் வந்து நஷ்டத்தை மட்டும்தான் சந்திச்சு இருக்கிறாங்க, பல பல பயிர்கள் பயிர் வச்சு.
ஆ ஆமாம் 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 சார்.
இந்த சூழ்நிலையில நீங்க வந்து ஒரு மல்லிப்பூல வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வருமானம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்
இதுக்கான காரணம் இந்த பொருள் அப்படின்றத நீங்க வந்து ஆணித்தரமா நம்புறீங்க.
இந்த ஆமாம் நம்புகிறோம்.
கரெக்டுங்களா? இந்த பொருள் தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு லட்சம் லாபத்தை உங்களுக்கு வந்து மாசத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு.
ஆமாம் லாபத்தை கொடுக்குறோம். கரெக்டு கரெக்டு.
அப்படியானால் நீங்க என்ன பண்ணணும், உங்க பக்கத்துல கூட எல்லா விவசாயிக்கும், அதாவது மல்லிகைப்பூ தோட்டம் மட்டும் இல்ல, மத்த மத்த எல்லா செடிக்கும், ஈவன் வந்து நீங்க வந்து நெல் பயிருக்கு கூட நீங்க சொல்லலாம்.
முல்லை கூட எல்லாமே ஆ சொல்லலாம் சொல்லலாம்
நெல் பயிர் இந்த ஏரியால பாத்தீங்கன்னா உங்க ஏரியால நெல் பயிர் பயிர் வைக்கிறாங்க, மிளகா பயிர் வைக்கிறாங்க, அப்புறம் பூச்செடிகள் நிறைய இருக்கு.
செய்யலாம். மிளகா சாமந்தி சாமந்தி வைக்கலாம், எல்லாத்தையுமே செய்யலாம்.
ஆமா ஆமா, எல்லா விவசாயிகளுக்கும் நீங்க இதை பயன் எல்லாத்துக்கும் நீங்க வந்து என்ன பண்ண பரிந்துரை பண்ணுங்க.
எல்லா விவசாயிக்கும் சொல்லலாம். ஆ
இதன் மூலமா உங்கள் உங்களை மாதிரி விவசாயிகள் எல்லாரும் மிகப்பெரிய லெவல்ல லாபத்தை சம்பாத்தியம் பண்ணணும்.
வரணும், லாபம் சம்பாதிக்கணும். நம்ம கடைக்கும் வரணும் ஆளுங்க, அது சந்தோஷமா பண்ணணும்.
கடைக்கு வரதை விட அவங்க லாபம் சம்பாத்தியம் பண்ணணும்.
ஆ லாபம் சம்பாதிக்கணும்.
அதாவது விவசாயிகள் லாபம் சம்பாதிக்கிறது இந்த கம்பெனியோட அதிகப்படியான நோக்கம்.
கரெக்ட். ஆமாம் கம்பெனியோட சரிதான் சார், சரிதான் சார்.
ரைட்டுங்களா? எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதுக்கு.
ஆ நன்றி சார். வணக்கம் சார்.